ஏ மைனி, அன்னைக்கு நான் பேசுனது எதையும் மனசுல வச்சுக்காத, சரியா? எனக்கு பேசுற உரிமை இருக்குன்னாலும் நான் அப்படி பேசிடக்கூடாதுல்ல. உன் மனசு ரொம்ப கஷ்டப்பட்டிருக்கும்ல. நானும் அதே தான் சொல்லணும்னு இருந்தேன். என்ன இருந்தாலும் நீங்க என் தம்பியோட வீட்டுக்காரமா. நானும் அப்படி திருப்பி எடுத்து பேசிடக்கூடாது. என்னையும் மன்னிச்சிருங்க, சரியா? இனிமே நம்ம அடிக்கடி சண்டை போடுவோம், ஆனா உடனே ஒண்ணு சேர்ந்துருவோம் சொல்லி போட்டேன். <laughs> நானும் கேட்கணும்னு இருந்தேன். எங்க உங்க மவனை ஒளிச்சு ஒளிச்சு வச்சிருக்கீங்களோ? வந்ததுலேருந்து ஆளை காணுமே. நானும் அவன் தான் தேடிட்டு இருக்கேன். வீட்டுக்கு வந்த மாதிரி தெரியலையே. ஸ்டேஷனுக்கே கூப்பிட வந்தவன் அவன். சரி, அவன் ஃப்ரெண்ட்ஸ் வந்தான்னாங்க, ஆளை காணோம். ஏ மைனி, அவன் கொஞ்சம் கூச்ச சுபாவம் உள்ளவன். வீட்டுக்கு விருந்தாளி இருந்தாலே வந்தா வீட்டுக்கே வரமாட்டான் பாத்துக்க. அங்கே எங்கேயாவது சுத்திட்டு அவிய போனதுக்கு அப்புறம் தான் வருவான். நான் இன்னைக்கு நல்லா திட்டி அமுச்சு விட்டுருக்கேன். வர்றதும் உன் மாமே அத்தையும் இந்த மாதிரிலாம் சுத்திட்டு தெரியாத, வீட்டுக்கு நேரத்தோட வந்து சேருன்ட்டு. அவன் அவன் ஃப்ரெண்ட்ஸோட இருக்கான்ல, இன்னைக்கு லீவு வேறல்ல, அங்க இங்கேயும் சுத்திட்டு பொறுமையா வருவான். ஒன்றும் பிரச்சனை இல்லை. நீ இங்கே தானே தங்க போற, வேற என்ன பார்த்துட்டு போ. ஆகா ஆகா, கண்கொள்ளா காட்சியா இருக்கே. ரெண்டு மைனிக்காரிகளையும் இப்படி உட்காந்துட்டு பேசுறத பாக்குறதுக்கு கோடி கண்ணுல வேணும். வாயை வந்து உப்பு தண்ணி போட்டு கழுவோம். நீ வாயை வச்சாலே விளங்குமா? எம்பிட்டு வருஷத்துக்கு கழிச்சு ரெண்டு பேரும் உட்காந்து பேசிட்டு இருக்கோம், இப்படி வந்து கண்ணு வைக்கல. ஆமா, எங்க உமா அவனை காணும்? காலையில இருந்து மைனி கேட்டுட்டு இருக்காவ, எங்க தான் போனாவ? கறி வாங்கிட்டு வந்துட்டேல? ஏ ஆமா, ஏழாம் ஆட்டுக்கறியா வாங்கிட்டு வந்திருக்கேன்ல, நல்லா புளிச்சேமையா குழம்புரி. நான் இது கோழி சிக்கனும் வாங்கிட்டு வந்திருக்கேன், அதை நல்லா பொரிச்சிட்டு சரியா? ஏக்கோ, நீ ஒன்றும் கவலைப்படாத. அவன் எங்க எங்கேயாவது சுத்திட்டு இருப்பான். இன்னைக்கு லீவு இல்ல. ஏன் மோனுக்கு என்னைக்கு லீவு தான் பாத்துக்க. அவன் விவசாயம் பார்க்க அப்படி இப்படின்னு சொல்லிட்டு திரியிறான். நான் தான் அவன்கிட்ட சொன்னல, அவனுக்கு ஒரு நல்ல பொண்ணா பார்த்துட்டு இருக்கோங்க. நீ ஏதாவது இருந்தா சொல்லு. பாத்தியலா மைனி, அண்ணனுக்கு வந்து என்கிட்ட ஒரு பொண்ணு இருக்கிறது கண்ணுக்கு தெரியல போலயே. அவளுக்கு என்ன குறை? அவ ஒரு பத்தியும் கேட்போம், தம்பி வந்துட்டோன்னா அவன் ஒரு பத்தியும் கேட்போம். ரெண்டு மனசும் விட்டு போச்சுன்னா நான் என்ன வேணாம்னு சொல்றேன் என் பொண்ணை கொடுக்க? என்கிட்டயே வந்துட்டு நீ வந்து வேற ஏதாவது பொண்ணு இருந்தா பாருன்னு சொல்றியா, நல்லா இருக்கானே? டேரக்டா கேட்க எனக்கு ஒரு மாதிரியா இருந்தது. அதனாலதான் சுத்தி வளர்த்தி இப்படி உன்கிட்ட சொன்னேன். உன் ஒரு பத்தி நான் தெரிஞ்சுக்கணும்ல. இப்பதான் நம்ம ரொம்ப நாள் கழிச்சு ஒன்னா சேர்ந்திருக்கோம். நான் இதை சொல்லி நீ ஏதாவது எடுத்துக்கிட்டேன்னா அப்ப எனக்கு மனசு கஷ்டமாயிரும்ல. அதனாலதான் நான் இப்படி சொன்னேன். இப்போ உன் விருப்பம் தெரிஞ்சிச்சுலக்கா. என் மருமகன் வந்து என் மகனை வேணான்னு சொல்ல மாட்டான். ஆளு பார்க்க நல்லா இருப்பான் பாத்துக்க. நான் வேணா போட்டோ காட்டுறேன், நீ பாரு, அவனும் வந்துருவான். போட்டோ எதுக்கு? போட்டோலாம் வேணாம். போட்டோல ஒரு மாதிரி இருப்பான், நேரில் ஒரு மாதிரி இருப்பான் சில ஆட்கள். என்ன, அதனால நேரில் வரட்டும், நேர்லயே பார்க்கட்டும். அதான் மைனி தான் 2 நாள் இருப்பாவில, வேற என்ன? நீர் போவோம், போய் அவன் எங்க இருக்கான்னு ஏதாவது பாரு. நாங்க சமையல் கிமையல் செய்ய ஆரம்பிக்கிறோம்.
ச்சே, என்னடா வாழ்க்கை இது? கடன் இல்லாத ஒரு வாழ்க்கையை நடத்தலான்னு பார்த்தா காலையில எழுந்த உடனே காலை கடன் செலுத்துறது பெரிய வேலையா போச்சு. எல்லா லைஃப்லயும் கடன் இல்லாம வாழ்றதுன்றது நடக்காத விஷயம்தான் போல. இவ என்ன பண்றா? ஏ ரதி, உன் மாப்பிள்ள ஃபோன் பண்ணாரா?
ஆமாப்பா, பண்ணாரு. அவங்க எல்லாம் அவங்க மாமா வீட்டுக்கு பத்திரிக்கை வைக்க போயிருக்காங்க போல. அதனால 1-2 நாள் ஆகும்னு சொன்னாரு. என்னாச்சுப்பா?
அப்படியா? சரி சரிம்மா, ஒன்றும் இல்லைம்மா. நீ எல்லாம் அப் டு டேட்ல இருக்கியான்னு செக் பண்ணேன். என்கிட்டயும் சொன்னாவ, இந்த மாதிரி அவங்க மாமா வீட்டுக்கு வந்து பத்திரிக்கை வைக்க போறோம், ஏதோ ரொம்ப நாள் பேசாம இருந்தாவலாம் அப்படி இப்படின்னு சொன்னாவ. அதான் உனக்கும் தெரியுமா, மாப்பிள்ளை சொன்னாரா, எப்படி பேசுறாரு அப்படி இப்படின்னு தெரிஞ்சுக்கிறது கேட்டம்மா, வேற ஒன்றும் இல்லை. மாப்பிள்ளை எப்படிம்மா உனக்கு பிடிச்சிருக்குல்ல? ஆ? உங்க அப்பன மாதிரியே நல்ல குணம் இருக்க போல போல.
எப்போ அவிய ஒன்றும் உங்களை மாதிரி இல்லை, அதனால தான் எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு.
ம், இந்த காலத்து பொண்ணுங்கெல்லாம் எங்க நம்மள மதிக்குதுங்க? நான் உனக்கு கஷ்டப்பட்டு மாப்பிள்ளைய தேடி பிடிச்சி வந்தா என்னையே கிண்டல் பண்றியோ? யார் குணம் வரும்? உங்க அம்மா குணம் தானே வரும். என்னத்த சொல்ல.
ஏமோ அப்பா கதை தெரியுமா? பாத்ரூமுக்கு போயிட்டு அந்த வேலையை பார்க்காம உன் மருமகனை பற்றி விசாரிச்சுட்டு இருக்காவ. என்ன விஷயம்?
அது ஒன்றும் இல்லை மவளே, நம்ம ஆல்ரெடி அவங்க கிட்ட பேசி வச்சிருந்தோம் பாத்துக்க, இந்த பட்டுலாம் எடுக்க போறதுக்கு. அவிய உன்னை கூப்பிடுறேன் உன்னை கூப்பிட்டு போறேன்னு சொல்லியிருந்தாவ. உன்னை தனியா அனுப்ப முடியாதுல்ல, அதனால நானும் இல்லைன்னா உங்க அப்பா ரெண்டு பேரும் யாரோ ஒருத்தர் வரோம். என்னைக்கு போறாவன்னு தெரியல. இவைய கிட்ட என்ன சொல்லியிருக்காங்கன்னா, அவங்க போயிட்டு அங்க மாமா வீட்டுல பத்திரிக்கை திரிக்கெல்லாம் வச்சுட்டு போறவங்க போகணும்னு சொல்லியிருக்காங்க. அதான் என்னைக்குன்னு கேட்கறதுக்காக உங்ககிட்ட அப்படி பேசியிருப்பா, வேற ஒண்ணும் இல்ல. நீயே உன் மாப்பிள்ளை கிட்ட பேசிட்டு இருக்கல தினைக்கும், அதனால உனக்கு ஏதாவது தெரிஞ்சிருக்குமோன்ட்டு அப்படி பேச்சுவாக்குல போட்டு வாங்கியிருப்பாவ.
இவ்வளோதானா? நான் இதோ ஃபோன் பண்ணி கேட்கேன். ஹலோ, என்னங்க?
சொல்லுமா செல்லக்குட்டி, எப்படி இருக்க? நல்லா இருக்கியா?
ஆ நல்லா இருக்கேங்க. ஒன்றும் இல்லை, நான் எதுக்கு கால் பண்ணேன்னா, நீங்கள் எப்போ இங்கே வருவீங்க? பட்டு எடுக்கணும்னு சொல்லியிருந்தீங்களாமே, நானும் வரேன், என்னையும் கூப்பிட்டு போங்க. பார்த்து எடுக்கணும்ல எனக்கு பிடிச்ச மாதிரி. அதான் அப்பா இல்லை அம்மா யாராவது கூட வருவாங்க. அதான் எப்போன்னு தெரிஞ்சதுன்னா அதுக்கேற்ற மாதிரி இவங்க பிளான் பண்ணிப்பாங்கள்ல, அதான் கேட்குறேன்.
இதுக்கு தான் கால் பண்ணியா? நானும் ஏதோ பேசுவேன்னு நினச்சேன். சரிம்மா, நாளைக்கு கிளம்பிடுவோம். ஆ, இன்னைக்கு வந்திருக்கோம்ல, இன்னைக்கு நைட்டு இங்கே தங்கிட்டு நாளைக்கு காலம்பற பத்திரிக்கை வச்சுட்டு நைட்டு கிளம்பிடுவோம் பார்த்துக்க. நாளன்னைக்கு அங்கே வந்துடுவோம். அதுக்கப்புறம் நம்ம அதை பற்றி பேசுவோம், சரியா?
ஆ சரிங்க, அப்போ நான் வச்சிட்றேன். ஆ.
ஆ, அப்புறம் வச்சிட்டியா? சரி, ம்.
இப்படியே பேசிட்டு இருந்தா என்ன அர்த்தம்? ஆனாலும் மிஸ், நான் வீட்டுக்கு போகணும், என்னை தேடுவாங்கல்ல, நான் கிளம்புறேன். <laughs> உண்மையாவா? உனக்கு தெரியுமா, கடைசி 2 ஹவர்ஸாக நீ வந்து கிளம்புறேன் கிளம்புறேன்னு தான் சொல்லிட்டு இருக்க, இது வரையும் கிளம்பல. ஆமாம், நான் உனக்கு கேட்கணும்னு நினச்சேன், தப்பாக எடுத்துக்காத. நீ யாரையா லவ் பண்ணுறியா? தெரியுமே, உங்களை மாதிரி ஆம்பளைங்க கொஞ்ச நேரம் உட்காந்து ஒரு ஃப்ரெண்ட்லியாக பேசினா போதுமே, உடனே லவ் பண்ணுறியா, லவ்வர் இருக்கானா, அப்படி இப்படின்னு கேட்க ஆரம்பிச்சிருவீங்களே. ச்சே, ஏன் தப்பு தான், நான் உனக்கு ஸ்பேஸ் கொடுத்தேன் பார்த்தியா?
ஓ, இதுக்கு இப்படி ஒரு மீனிங் இருக்கா? யூஸ்வலாக பசங்க மென்டாலிட்டி வந்து பார்த்தீங்கன்னா எப்போவுமே ஒரு டக்குன்னு அட்டாச் ஆயிடுவாங்க. அது வந்து அழகாக இருக்கணுன்ட்டு அவசியம் கிடையாது. ஒரு ரெண்டு பேரோட மனசுமே வந்து ஒரு என்ன சொல்கிறது, ஒரு ஃப்ளாஷ் மாதிரி டக்குன்னு அந்த மின்ற ஒரு ஒரு தருணத்தில் வந்து அவங்களுக்கு ஃபீல் ஆகும். ஓகே, இந்த பொண்ணோ இல்லை ஒரு பையனோ வந்து நம்ம ஒரு டாக்குக்கோ ஒரு நம்ம மைண்ட் செட்டுக்கோ செட் ஆவான்ட்டு அப்படி தான் பேச ஆரம்பிப்பாங்க. ஸோ மேபி அது ஒரு உங்களுக்கு வந்து ஒரு ஓவர் அட்வான்டேஜாக எடுத்துக்கிற மாதிரி ஒரு ஃபீல் ஆகலாம். அதுக்கு மீனிங் வந்து இவன் வந்து ப்ரப்போஸ் பண்ண போகிறான் இல்லை ராங்காக அப்ரோச் பண்ணுறான்ட்டு அர்த்தம் கிடையாது. ஒரு உரிமையில் கேட்குறதுன்னு எடுத்துக்கலாம். நான் இது கம்பல்ஷன் கிடையாது, நான் உன்னை ஃபோர்ஸும் பண்ண போகிறதில்ல. சரி வா கிளம்பலாம். இவனை நம்பலாமா? பெரிய மேதாவி மாதிரி பேசுகிறான்.
ஏய் என்ன மச்சான், டூப்ளிகேட் சரக்கு வாங்கிட்டு வந்துட்டியா? எவ்வளோ குடிச்சாலும் ஏறவே மாட்டேங்குது.
டேய், மனுஷன் மாதிரி குடிச்சா ஏறும். ஆ, பேய் குடி குடிக்கிற, ஆ, ஒன்றும் பேசவும் மாட்ற, முடக்கு முடக்கு முடக்குன்னு குடிக்கிற, எப்படி ஏறும்? நிதானமாக பேசி ரசித்து குடிக்கணும்டா. இங்கே பாரு இவனுங்கள, பொறுக்கி பசங்க ஸ்கூலுன்னு கூட பார்க்காம ஸ்கூல் வாசல்லேருந்து குடிச்சிட்டு இருக்காங்க பாரு. என்னதான் லீவாக இருந்தாலும் வேற இடமா கிடைக்காது இவனுக்கு குடிக்கிறதுக்கு. குடிச்சிட்டு இங்கே பாட்டில் போட்டு போயிடுறாங்க. அப்புறம் ஸ்கூல் ஓப்பன் பண்ணுற அன்னைக்கு பசங்க காலில் பாட்டிலெலாம் குத்திக்குது. இரு வரேன். ஏன்டா பொறுக்கி பசங்களா, அறிவு இருக்கா உங்களுக்கு? ஆ, ஸ்கூல் முன்னாடி வச்சு குடிக்கிறீங்களே, குடிக்கிறதுக்கு உங்களுக்கு வேற இடம் கிடைக்கல?
என்ன ரஞ்சித்து, உன் சீன்லாம் நீ காமிக்காத, அப்புறம் பாரு வாய் குவா குவான்னு ஆயிரும்.
ஓகே வா, யார் வாய் குவா குவான்னு ஆகுதுன்னு பார்க்கலாம் வாங்கடா. ஓஹோ, இவன் பேர் ரஞ்சிதா? ம். ஏ மச்சான், அவனை இப்போதைக்கு விட்டுறலாம். ஏதோ ஃபிகர் கூட வந்திருக்கான் போல, அதான் சீனு போடுறான். இதை எங்கே பற்ற வச்சா எங்கே கொழுந்து விட்டு ஏறியுன்னு எனக்கு தெரியும். வா நம்ம கிளம்பிடலாம்.
டேய் உன்னை அப்புறம் பாத்துக்கிறேன்டா.
எங்கே ஓடுற? ஏன் இப்பயே பாரு, வா. சரி மீனா போலாமா? ஓ, சார் பேர் ரஞ்சித்தோ? ம், இந்த சுச்சுவேஷனில் தான் என் பேர் தெரியணுன்றது இருக்கு. சரி வா வீட்டுக்கு போகலாம், டைம் ஆயிடுச்சு. நீ உங்கள் அம்மா தேடுவாங்கன்னு சொன்னல. இல்லை, நம்ம ரெண்டு பேரையும் ஒன்றா வச்சு பார்த்தா ஏதாவது பேசுவாங்க. நான் போய்க்கிறேன், நீ உங்கள் வீட்டுக்கு போ. நாளைக்கு நான் கிளம்புவேன், அதே ஆத்தங்கரைக்கு நான் வந்துடுறேன், நீயே வந்துடு. போகும்போது ஏதோ வந்துட்டு சொல்லிட்டு போகணும்னு தோணுது, பார்ப்போம். சரி ஓகே, அப்போ நான் வரேன்.
என்ன மைனி, எப்படி இவ்வளோ ஃபாஸ்டா இருக்கியே? எனக்கு கொஞ்சம் ரகசியத்தை சொல்லி கொடுக்கலாம்ல. இத்தனை பேருக்கு சாப்பாடு ஆக்கணும்னு நானும் ரொம்ப கஷ்டமாச்சுன்னு பார்த்தேன். டக்கு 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 டக்குன்னு முடிச்சியல எல்லாத்தையும். ஐயோ மைனி, நீங்க வேற. இன்னைக்கு நான் கம்மியா சமைச்சிருக்கேன். நான் தினைக்கும் 20 பேர் 30 பேருக்குள்ள சமைப்பேன். ஏ அப்பா, 20-30 பேருக்கு சமைப்பீங்களோ? ஐயோ, ஒரு சின்ன கல்யாண விருந்தை நீங்க பண்ணுவீங்க போலவே. அப்படி யார் இருக்கா? ஊர் மக்களுக்கு சாப்பாடு போறீங்களோ? நீங்க வேற மைனி, நம்ம தொழுவத்துல மாடு மாடு கோழிலாம் இருக்குல்ல, அதுக்கு சாப்பாடு வெறும் சாப்பாடு செஞ்சு நல்லா தண்ணியில நல்லா கலைச்சி குழச்சி கஞ்சி மாதிரி வைப்போம். அதை சொன்னேன், நீங்க வேற. நல்லா மைனி தமாசா பேசுறிய. ஆ.
என்ன பஞ்சவர்ணக்கா, 32 பல்லு வெளியில தெரியற மாதிரி சிரிக்கையில, அங்க உங்க பையன் என்ன பண்ணிட்டு இருக்கான் தெரியுமா?
எடுத்து தொடப்பக்கட்டிய, என் பையனை பத்தி நீ ஏன்ல பேசுற? குடியார பயல.
ஆமாக்கா, நான் குடிகாரன் தான். ஆனா ஊமாவன் தான் காலமர இருந்து ஒரு பொண்ணு கூட சுத்திட்டு இருக்கான், பாத்துக்க.
என்ன மைனி இப்படி சொல்லிட்டு போறா? நெசமா இருக்குமோ? டியர் வியூவர்ஸ், இந்த வீடியோவோட அடுத்த எபிசோடு நாளைக்கே வரும். மறக்காம பாருங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. இந்த வீடியோவோட முன்னாடி எபிசோடெல்லாம் ஃபேமிலின்ற ஒரு பிளேஸ் லிஸ்ட்ல இருக்கும், செக் பண்ணி பாருங்க. பாய்.